Tamil பஞ்சாங்கம் இன்று செப்டம்பர் 21, தமிழ் தேதி மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி 22, சனிக்கிழமை. இன்றைய சூரிய உதயம் காலை 6:01, அஸ்தமனம் மாலை 6:12. இன்றைய நட்சத்திரம் இன்று பரணி நட்சத்திரம் காலை 12:36 வரை, பிறகு கார்த்திகை. இன்றைய ஆதிக்க கிரகம் சனி. வழிபட வேண்டிய தெய்வம் சனீஸ்வரன். இன்று நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:30 முதல் 5 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம ராசி கன்னி. உத்திரம் 2ஆம் பாதம் முதல் அஸ்தம் 4 பாதங்களும் சித்திரை 2ஆம் பாதம் முடிய. இன்று கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 9:30 முதல் 10:30 வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை, யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை, குளிகை பகல் 1:30 முதல் 3 மணி வரை. இனி இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசிக்காரர்களே, தாய் வழி உறவினர்களுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடு குறையும். ஆராய்ச்சி சார்ந்த சிந்தனை அதிகரிக்கும். கடன் தொடர்பான பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு மேம்படும். குழந்தைகள் பற்றிய எண்ணங்கள் மேம்படும். எதிர்பாராத சில பயணங்களின் மூலம் புதிய அனுபவம் உண்டாகும். இன்று நன்மை நிறைந்த நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கருத்து வேறுபாடு குறையும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செல்வாக்கு மேம்படும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுபவம் உண்டாகும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. ராசியான நிறம் சந்தன நிறம். ரிஷப ராசிக்காரர்களே, வசதிகளை மேம்படுத்துவது தொடர்பான எண்ணம் அதிகரிக்கும். எதிர்காலம் சார்ந்த சில பணிகளை மேற்கொள்வீர்கள். தொழில்நுட்ப செயல்பாடுகளின் மீது ஆர்வம் உண்டாகும். பணிகளில் இருந்து வந்த தடைகள் குறையும். திட்டமிட்ட பணிகளில் சில மாற்றங்கள் ஏற்படும். மனதில் புதுவிதமான சிந்தனை பிறக்கும். இன்று நலம் நிறைந்த நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எண்ணம் அதிகரிக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தடைகள் குறையும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சிந்தனை பிறக்கும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடக்கு. ராசியான நிறம் சில்வர் நிறம்.
மிதுன ராசிக்காரர்களே, மாறுபட்ட அணுகுமுறைகளின் மூலம் மாற்றமான வாய்ப்பு உண்டாகும். வீட்டின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். சுபகாரியம் தொடர்பான முயற்சிகள் கைகூடும். கூட்டு வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வர்த்தகம் தொடர்பான துறைகளில் லாபம் உண்டாகும். இன்று கவனம் வேண்டிய நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாய்ப்பு உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முயற்சிகள் கைகூடும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று லாபம் உண்டாகும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடமேற்கு. ராசியான நிறம் இளநீலம். கடக ராசிக்காரர்களே, வியாபாரப் பணிகளில் முன்னேற்றமான வாய்ப்பு கிடைக்கும். கல்விப் பணிகளில் இருந்து வந்த இழுபறியான சூழல் அகலும். சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். மனை நிமித்தமான செயல்பாடுகளில் ஆதாயம் மேம்படும். உடன் இருப்பவர்களைப் பற்றிய புதிய கண்ணோட்டம் உண்டாகும். வெளியூர் தொடர்புகளின் மூலம் மேன்மை ஏற்படும். இன்று கஷ்டம் குறையும் நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாய்ப்பு கிடைக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மாற்றம் உண்டாகும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மேன்மை ஏற்படும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு. ராசியான நிறம் நீலம். சிம்ம ராசிக்காரர்களே, செயல்பாடுகளில் உள்ள தடைகளை அறிந்து கொள்வீர்கள். வியாபாரத்தில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். பொது வாழ்வில் மாறுபட்ட சூழல் உண்டாகும். விளையாட்டு சார்ந்த செயல்பாடுகளில் கவனம் வேண்டும். தற்பெருமையான பேச்சுக்களை தவிர்க்கவும். எதிலும் ஆர்வமின்றி ஈடுபடுவீர்கள். குணநலன்களில் மாற்றம் உண்டாகும். இன்று பரிவு வேண்டிய நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாய்ப்பு கிடைக்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செயல்பாடுகளில் கவனம் வேண்டும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மாற்றம் உண்டாகும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. ராசியான நிறம் பச்சை நிறம். கன்னி ராசிக்காரர்களே, தன வருவாயில் ஏற்ற இரக்கமான சூழ்நிலை ஏற்படும். இயந்திரப் பணியில் இருப்பவர்கள் பொறுமையுடன் செயல்படவும். குடும்ப விவகாரங்கள் பகிர்வதை குறைத்துக் கொள்வது நல்லது. உறவினர்களிடம் சூழ்நிலைக்கேற்ப விட்டுக் கொடுத்துச் செல்லவும். செய்யும் தொழிலில் இருந்து வந்த மறைமுக எதிர்ப்பு குறையும். எதிர்பாராத சில பயணங்களின் மூலம் புதிய அனுபவம் உண்டாகும். இன்று உயர்வு நிறைந்த நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பொறுமை வேண்டும். ஆஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று விட்டுக் கொடுத்தும் செல்லவும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுபவம் உண்டாகும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு. ராசியான நிறம் ஆரஞ்சு நிறம்.
துலாம் ராசிக்காரர்களே, தனவரவுகளின் மூலம் சேமிப்பு அதிகரிக்கும். திட்டமிட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். நவீன மின்னணு சாதனங்கள் மீது ஆர்வம் மேம்படும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளால் ஏற்பட்ட மனக்கசப்பு நீங்கும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். சேமிப்பு தொடர்பான சிந்தனை அதிகரிக்கும். மாணவர்களுக்கு வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகள் கைகூடும். இன்று மதிப்பு மேம்படும் நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சேமிப்பு அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆர்வம் மேம்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாய்ப்பு கைகூடும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு. ராசியான நிறம் சாம்பல் நிறம். விருச்சிக ராசிக்காரர்களே, வியாபாரத்தில் புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். ஆன்மீகம் சார்ந்த பணிகளில் தெளிவு ஏற்படும். வெளியூர் பயண வாய்ப்புகள் கைகூடும். நீதித்துறைகளில் புதிய அனுபவம் உண்டாகும். மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். தம்பதிகளுக்குள் நெருக்கம் அதிகரிக்கும். எதிர்பார்த்த சில வரவுகள் சாதகமாகும். இன்று செலவு நிறைந்த நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அறிமுகம் ஏற்படும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுபவம் உண்டாகும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வரவுகள் சாதகமாகும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு. ராசியான நிறம் இளஞ்சிவப்பு. தனுசு ராசிக்காரர்களே, வாழ்க்கைத் துணைவரின் ஒத்துழைப்பு மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். நுட்பமான செயல்பாடுகளில் ஆர்வத்துடன் கலந்து கொள்வீர்கள். உடல் தோற்றப் பொலிவில் சில மாற்றங்கள் உண்டாகும். ஆன்மீக காரியங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். செய்கின்ற முயற்சிக்கு ஏற்ப முன்னேற்றம் உண்டாகும். கல்வி தொடர்பான செயல்பாடுகளில் ஏற்ற இரக்கமான சூழல் ஏற்படும். இன்று ஆரோக்கியம் நிறைந்த நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஒத்துழைப்பான நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மாற்றம் பிறக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஏற்ற இரக்கமான நாள். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடமேற்கு. ராசியான நிறம் ரோஸ் நிறம். மகர ராசிக்காரர்களே, குழந்தைகளிடம் தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கவும். கொடுக்கல் வாங்கலில் கவனம் வேண்டும். சமூக பணிகளில் இருப்பவர்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கும். மற்றவர்களின் செயல்பாடுகளில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. எதிர்பாராத சில செலவுகளின் மூலம் நெருக்கடிகள் ஏற்பட்டு நீங்கும். இன்று விவேகம் வேண்டிய நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாதங்களை தவிர்க்கவும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கவனம் வேண்டும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நெருக்கடிகள் நீங்கும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடக்கு. ராசியான நிறம் வெள்ளை நிறம்.
கும்ப ராசிக்காரர்களே, உறவுகளின் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். எதிர்பாலின மக்களால் ஆதாயம் அடைவீர்கள். நட்பு வட்டம் விரிவடையும். பழக்க வழக்கங்களில் சில மாற்றங்கள் உண்டாகும். சமூகப் பணிகளில் அங்கீகாரம் கிடைக்கும். சேமிப்பு தொடர்பான சிந்தனை மேம்படும். புதிய துறை சார்ந்த அறிமுகம் கிடைக்கும். இன்று லாபம் நிறைந்த நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஒத்துழைப்பு ஏற்படும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மாற்றங்கள் உண்டாகும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அறிமுகம் கிடைக்கும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு. ராசியான நிறம் இளநீலம். மீன ராசிக்காரர்களே, உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். சொத்து வழக்குகளில் அனுகூலமான முடிவு கிடைக்கும். எந்தவொரு காரியத்திலும் திட்டமிட்டு செயல்படுவீர்கள். உத்தியோகம் நிமித்தமான சிந்தனை மேம்படும். நினைத்த காரியங்கள் நிறைவேறும். உயரதிகாரிகள் சாதகமாக செயல்படுவார்கள். வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழ்நிலை ஏற்படும். இன்று நன்மை நிறைந்த நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூலமான நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சிந்தனை மேம்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்னேற்றமான நாள். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு. ராசியான நிறம் பச்சை.